சனியனே, பீட தரித்திரம், மூதேவி, என்ன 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 உன்னை கேட்க ஆளே இல்ல நினைச்சிட்டு இருக்கியா? நான் இருக்கேன்டா, உன் டங்கு வர அறுத்துருவேன். யார்கிட்ட பேசுற? ஓ வாலாட்டத்துல எங்கிட்ட வச்சுக்காத, வாழை ஒட்ட ஒட்ட நறுக்கிட்டு வர ராஸ்கல். அங்க ரிசப்ஷன் பண்ணிட்டு இங்க நீ கல்யாணம் பண்ணிக்கலாம் பாக்குறியா?
ஓ, நீங்க பிச்சைமணிய சொல்றீங்களா?
பின்ன நீங்களும் அங்க ரிசப்ஷன் பண்ணிட்டு இங்க கல்யாணம் பண்றீங்க. ஒரு ஐடியா.
என்ன என்ன
சூப்பர் ஐடியா.
என்ன ஐடியா? என்ன ஐடியா? என்ன
சொன்னேன்னு வச்சுக்கல, ஆடி போடுவீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. என்ன ஐடியா? சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க
என்ன ஐடியா?
ஒண்ணுமே இல்ல. நம்ம ஆபீஸ்ல
எப்படி ஐடியா?
எப்படி ஐடியா?
எப்படி ஐடியான்னு கேட்டீங்களா? அது மட்டும் தான் புரிஞ்சுது.
வாமா. அச்சச்சோ, என்ன வெக்கம். ஸ்டாஃப்ஸ், நீ வேலை செஞ்சு கிழிச்சது போதும், எல்லாரும் வாங்க. நாராயணசாமி, நீரும் வாரும். நம்ம நாராயணசாமி இந்த ஆபீஸுக்காக மாடா உழைக்கிறாரு. அதனால இன்னைக்கு இல்ல, சாணி அல்ல சொல்ல போற, குறுக்க பேசாத.
புண்ணாக்கு போட போறீங்களா? சரி.
இந்த பொண்ணை உனக்கு பிஏவா அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன்.
ஐயா,
இனிமே இந்த பொண்ணு நாராயணசாமியோட இந்த கூண்டுல தான் தங்க போகுது. இனிமே நாராயணசாமி உங்க யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டாரு. நீங்களும் நம்ம நாராயணசாமியை தொந்தரவு பண்ணக்கூடாது. நாராயணசாமி, நாராயணசாமி.
என்னய்யா? மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
அப்ப இடத்துக்கால என்ன பண்றது?
பீரோகுலவை இப்ப காலா முக்கியம். மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
சார், தெரியாம தான் கேக்குறேன், அந்த நாராயணசாமி யார் சார்?
ஒரு சாதாரண கிளர்க்கு.
அந்த சாதாரண கிளர்க்கு எதுக்கு சார் பிஏ?
நானும் தெரியாம தான் கேக்குறேன், இந்த ஆபீஸ்ல நீ யாரு?
நானும் ஒரு கிளர்க்கு தான்.
என் பார்ட்னர் இல்லையே?
இல்ல
அப்ப என்ன கேள்வி கேட்க நீ யாரு?
சார், நாராயணசாமி ஒரு பொம்பளை சப்ளஸ்னு உங்களுக்கு தெரியும்.
நல்லா தெரியும்.
அதனால தானே மத்தவங்களுக்கு பாதுகாப்பா அவர் அந்த கூண்டுக்குள்ள வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா.
இப்போ ஒரு பொண்ணையும் அந்த கூண்டுக்குள்ள விட்டுருக்கீங்களே, இது நியாயமா சார்?
இப்போ நீ ஜூக்கு போயிருக்கியா இல்லையா?
போயிருக்கேன்.
அங்க ஏன் சிங்கம் புலியெல்லாம் கூண்டுல அடைச்சு வச்சிருக்காங்க?
மனுஷனுடைய மாமிசத்தை அது சாப்பிடக்கூடாதுன்னு தான்.
அதுக்காக அதை பட்டினி போட்டுருவாங்களா என்ன?
இல்ல சார்.
அப்பப்போ ஒரு மாமிச துண்டை அந்த கூண்டு உள்ள விட்டிடுவாங்களா மாட்டாங்களா?
ஆமா சார்.
அதே போலதான் இதுவும். நாராயணசாமி இவ்வளவு நாள் பட்டினி போட்டதே பாவம். ஜீவகாருண்ய சங்கத்தில இருந்து போன் மேல போன்.
அந்த பொண்ணு,
அந்த பொண்ணு,
அந்த பொண்ணு
சொல்லுப்பா, அந்த பொண்ணு
பாவம் சார்.
பாவ புண்ணியம் பார்த்தா நாராயணசாமிக்கு ஆகாரம் கிடைக்குமோ? கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, இதுதான் என் கட்சி. லால லாலா லால லாலா.
சார் ஆபீஸா இது? ஏன் சார் இவளுக்கு போய் கற்பூரம் காட்டுறீங்க?
என் பிஏ நான் கற்பூரம் காட்டுவேன், தேங்காய் உடைப்பேன், சாம்பிராணி காட்டுவேன். அதை கேட்க நீ யாரு? கையை நீட்டுங்க. கையாது உனக்கை.
அப்பா,
உங்க கையை நீட்டுங்க.
எதுக்கு சார் அவ கையை பிடிக்கிறீங்க?
ஜோசியம் பாக்குறேன்.
நீங்க எதுக்கு சார் ஜோசியம் பார்க்கணும்?
அவ காலமும் நேரமும் சரியா இருந்தா தான் என்கிட்ட பிஏவா கரெக்டா வேலை பார்க்க முடியும்.
என்கிட்ட போறீங்க?
அதை கேட்க நீ யாரு? காமாந்தக்கார கண்ணு உன் மேல படக்கூடாது கண்ணு. ஐயா
உங்களை தேடிட்டு யாரோ வந்திருக்காங்க.
உட்காருங்க. அடுத்த மாசம் பதினாறாம் தேதி என் பையனுக்கு ம் கல்யாணம்.
நம்ம பையனுக்கு
போன தடவை அடிச்ச இன்விடேஷன்ல உங்க பேர் போடல. இப்ப இந்த இன்விடேஷன்ல கீழே உங்க பேர் தான் போட்டிருக்கேன். இந்த கல்யாணத்தை நீங்க தான் நடத்தி வைக்கணும். ஏன்னா நீங்க இந்த குடும்பத்துக்கு பெரியவங்க இல்லையா? அடுத்தவங்க கண்ணை அவங்க கையாலேயே குத்த வைக்கிறதுன்னு ஒரு டெக்னிக் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருப்பீங்களே, அது இதான். வரட்டுமா?
அவ போயிட்டா.
நீ போ.
சரி.
இப்ப பத்திரிக்கை வரைக்கும் வந்துருச்சோ. இனிமே நினைக்கிறது கிடைக்கணும்னா அது முட்டாள்தனம். கிடைக்கிறத நினைக்கணும், அதுதான் புத்திசாலித்தனம்.
Good, very good. அம்மா என்ன சொன்னா நான் கேக்குறேன்னு சொன்னியே, இப்ப என்ன சொல்ற? பழத்தட்டை கையில எடுக்கட்டுமா?
விதவை அம்மாக்கு பொண்ணாவும் இருக்க கூடாது, கல்யாணம் ஆகாத அண்ணனுக்கு தங்கச்சியாவும் இருக்க கூடாது. அப்படி இருந்தா அவங்க அந்த பொண்ணை கழிச்சு கட்டதான் பாப்பாங்க. அந்த பொண்ணோட மனசை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க.
அழுகை நிறுத்துமா? நீ எதுக்கு அழணும்? நீ எதுக்கு அழணுங்கிற? அம்மா காரி சொன்னா எல்லாம் நடந்துருமா? நான் ஒருத்தன் இல்ல, நான் இருக்க, நீ அழணும்? உன் கழுத்துல தாலி ஏறுறதுக்கு.
உமா கழுத்துல தானே?
பின்ன உங்க கழுத்துல தாலி ஏறும். ஐடியா.
ஆனா சிரிக்காம சொல்லணும்.
ஏன் சார் சிரிக்க போற? என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரியா தெரியுது? கொஞ்சம் கூட சிரிக்க மாட்டேன். இந்த வாட்டி எக்மோர் ஸ்டேஷன் நான் கண்டிப்பா சிரிக்க மாட்டேன். சும்மா Railway station, railway station ரயில் வந்து நிக்குது. First class compartment, அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் போகி. ரெண்டு ரெண்டு இது எப்படி இருக்கு?
எனக்கு என்ன நடக்க போறது எனக்கு தெரியல, ஏதோ ஒண்ணு நடக்கட்டும்.
இந்த ஆபீஸ்லயே நீதான் ரொம்ப நம்பிக்கையானவன். அதனாலதான் இந்த முக்கியமான வேலையை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இந்த சூட்கேஸ்ல ஒரு லட்சம் ரூபாய் கேஷ் இருக்கு. இன்னைக்கு ராத்திரி பாண்டியன்ல உனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட்டிருக்கேன். நீ என்ன பண்ற, அதுல ஏறி உக்காடுற. வழியில திண்டிவனம் வரும்.
இங்க இறங்கணுமா?
இறங்காத, வண்டி அங்க நிக்காது, ஸ்பீடா போகும். இறங்கினா கால் உடஞ்சிடும். அதுக்கு அடுத்தது விழுப்புரம் வரும்.
அங்க இறங்கக்கூடாதா?
அங்கதான் இறங்கணும். அங்க என்னோட ஃப்ரெண்ட் விட்டல் விட்டல்னு ஒருத்தர் இருப்பாரு.
ரெண்டு பேரா
அவரோட அடையாளம் பச்சை பேண்ட், சகப்பு சொக்கா, மஞ்ச ஷூ, காக்கி தொப்பி. அவர்கிட்ட நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
நான் என்ன சொல்லணும்?
அவர் உங்ககிட்ட வந்து நான் தான் விட்டல், நான் உஜாலாவுக்கு மாறிட்டேன் அப்படிம்பாரு. அவர்கிட்ட இந்த சூட் கேஸ நீ கொடுத்துடணும். திரும்பி வரும்போது வேலை முடிஞ்ச அப்புறம் எதுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்?
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்துட்டா
மண்லாரி ஏதாவது வரும், பிடிச்சு வந்துரு. ஓகே.
நீ எங்க வந்த?
ஆபீஸ் வேலையா வந்த.
ஆபீஸ் வேலையாவா?
ம், விழுப்புரத்துல விட்டல் விட்டல்னு ஒருத்தர் நின்னுட்டு இருப்பாராம். பச்சை பேண்ட், சிகப்பு சட்டை, மஞ்சள் ஷூ, காக்கி தொப்பி. அவர்கிட்ட நான் போய் நான் உஜாலாவுக்கு மாறிட்டேன் அப்படின்னு சொல்லணுமா. அவர் ஒரு லட்சம் ரூபாய் என்கிட்ட கொடுப்பாராம். நான் அதை வாங்கிட்டு வரணுமா.
அப்போ ஒரு லட்சம் ரூபாய் என்கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அது உன் மூலியமா வாங்கிட்டு வர சொல்றாரா?
தெரியல.
அப்போ அவருடைய எண்ணம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இந்த வண்டியில டிராவல் பண்ணணும்னு அவர் என்ன மேனேஜரா மாமாவா?
இருக்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் அவர் மேனேஜர் மாமா.
எனக்கு பழம் தானா கனியணும். தடியால் அடிச்சு கனி வைக்கிறதெல்லாம் பிடிக்காது. எங்க அம்மா அனுமதிக்காக காத்திருக்க முடிஞ்சா காத்திரு, இல்ல வேற எவனையா கல்யாணம் பண்ணிக்கோ.
உமா, இந்த கம்பார்ட்மெண்ட்ல ஹனிமூன் கப்பல் வரதா சொன்னாங்க, நீ இங்க உட்கார்ந்திருக்க, அப்ப உள்ள எவன் இருக்கான்?
ரொம்ப அடிக்காதப்பா, ஹோட்டல் சுவர் உடஞ்சு போயிடுச்சுன்னா பில்ல எந்த நிலையில கட்டுவான்?
சப்பட் லோஷன் சப்பட் களிம்பு ஏதாவது இருந்தா கொடுங்க சார்.
எதுக்குப்பா?
அரிக்குது சார், உடம்பெல்லாம் எரியுது. அந்த கன்றாவிய என் கண்ணால பார்த்தேன் சார். காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேத்து வந்தவன் தூக்கிட்டு போன கதையா போச்சு சார்.
என்னப்பா பிளேட்டையே மாத்துற? காத்து இருந்தவன் அவன், நேத்திக்கு வந்தவன் நீ. அவனுக்கு வரப்போற பொண்டாட்டிய நீ தட்டிக்கிட்டு போலான்னு பார்த்த தப்பு உன் மேலையா இல்ல அவன் மேலையா?
உமாவை பொறுத்த வரைக்கும் அவன் காலாவதியான ஒரு ரயில் டிக்கெட் சார்.
அவன் காலாவதியான ரயில் டிக்கெட்டா இருக்கலாம், ஆனா நீ வெறும் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் தான். வண்டிக்குள்ள ஏறத்துக்கே நீ முயற்சி பண்ணிருக்க கூடாது. என்னாச்சு?
மனுஷனுக்கு வாழ்க்கையில கல்யாணம்ங்கிறது ஒரே ஒரு தடவை தான் சார் நடக்கும்.
அப்படியா? இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்ல.
அந்த கல்யாணத்துல நான் ஏதாவது ஒரு பெரிய தியாகத்தை பண்ணணும்னு நினைச்சேன் சார், ஆனா முடியலையே சார். பாமா பாமா பாமா.
யாருப்பா அந்த பாமா?
ஒரு பொண்ணுதான். அந்த பாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கையில பட்டு புடவையோட நாய் மாதிரி அலைஞ்சேன் சார். ஆனா அந்த படுபாவி கட்டியிருந்த வெள்ளை புடவைய உத்தரத்துல கட்டிக்கிட்டு உள்பாவடையோட தொங்கிட்டா சார்.
அந்த பாமா ஒரு விதவையா?
ஆ.
ஓ,
இந்த கீதா அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ரிஜிஸ்டர் ஆபீஸ் வரைக்கும் கூட்டு போயிட்டேன். அந்த சமயம் பார்த்து
ரிஜிஸ்டர் செத்துட்டானா?
அவளோட குடியார புருஷன் வந்து கூட்டு போயிட்டான்.
ஓஹோ, ஒரு குடிகாரம் பொண்டாட்டிக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்க.
எஸ் எஸ்.
ஏம்பா, அது எப்படி நீ பட்டா போட்ட நிலத்துலதான் பயிர் செய்வேன்னு அடம் பிடிக்கிற?
இதே கேள்வியத்தான் அன்னைக்கு உலகம் என்ன பார்த்து கேட்டுச்சு. சரி, என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன். ஐடியா, கல்யாணமாகாத பதினேழு வயசு வித்தியாசம் உள்ள ஒரு பொண்ண தேடி கண்டுபிடிச்சு அவளை கல்யாணம் பண்ணி அவளுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம்னு முடிவெடுத்தேன் சார். அது உங்க ஃபெயிலியர்.
பதினேழு வயசு வித்தியாசத்துல கை குழந்தைய காதலிச்சியா? பால்ய விவாகம் கேஸ்ல உள்ள தள்ளிருப்பான்.
ஐயோ, பதினேழு வயசு என்னோட சின்னவ இல்ல சார், பதினேழு வயசு என்னை விட மூத்தவ. காந்தியோட கஸ்தூரிபாய் அம்மாவுக்கு வயசு ஜாஸ்தி இல்ல. ஏன் காந்தி கல்யாணம் பண்ணிக்கல? காந்திக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? காந்தி பண்ணா தியாகம், இந்த மன்மதன் பண்ணா சீத்துவா? என்ன சீத்து? சீத்து மாப்ள, சீத்து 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 சீத்து.
சீத்து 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 சீத்து.
சார், நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். என் பொண்ணு பிச்சுமணிக்கு தான், பிச்சுமணி என் பொண்ணுக்கு தானே. நீங்க போலாம்.
சார், எனக்கு பார்த்திருந்த மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே ரிசப்ஷன் முடிஞ்சு கல்யாணம் நின்னு போச்சுங்கிற விஷயம் இப்ப நீங்க எங்க அப்பாட்ட சொன்னீங்களே, அப்பதான் எனக்கு தெரியும். இன்னொரு பொண்ணோட வேத்திரச்சல்ல என் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு நான் விரும்பல சார். எனக்கு ஆம்பளை குரல், அதனால எங்க அப்பா என்னை யார் தலையிலையாவது கட்டி வைக்கணும்னு நினைக்கிறாரு. என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏத்துக்கிற எந்த மாப்பிள்ளையா இருந்தாலும் நான் கட்டின துணியோட அவன் பின்னால போக தயாரா இருக்கேன்.
சார், வாழ்க்கையில ஏதாவது ஒரு பெரிய தியாகத்தை பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதை விட ஒரு பெரிய தியாகம் இருக்கவே முடியாது சார். பொம்பளை உடம்பு, ஆனா ஆம்பளை குரல். இனி வரப்போற அடுத்த ஏழு வருஷங்களுக்கும் இவதான் சார் என் ஒய்ஃபு.
மிச்ச வருஷத்துக்கு
ஏழு ஏழு ஜென்மங்களுக்குன்னு சொல்ல வந்தேன்.
தீபி, தீபி, இது பார், இந்த கூடை ராசி இல்ல, இதுக்குள்ள இருக்கிற பழமும் ராசி இல்ல.
என்னக்கா?
அதனாலதான் ஃப்ரெஷ்ஷா பழம் வாங்கி அம்மன் படம் போட்ட பையில வச்சிருக்கேன். இந்த ராசியை பாத்துருவோம்.
அக்கா கொஞ்சம் இருங்க.
என்ன
அம்மா, இனிமே அவங்களை காக்க வைக்கிறதுல பிரயோஜனம் இல்ல. ஒண்ணு இது கையில எடுக்கணும், இல்லைன்னா அவங்களை இனிமே வீட்டுக்கு வரவானு சொல்லணும். என்ன பண்ணலான்றீங்க?
அதான் அன்னைக்கு சொல்லிட்டேனேடா.
அப்ப இந்த ரெண்டும் கட்டான் பிச்சு மணியை நம்புறதுல பிரயோஜனம் இல்ல அப்படின்னு நீங்களும் நம்புறீங்க.
ஆமா, பழத்தட்டை கையில எடுக்கிறதுல எனக்கும் சம்மதம்.
நீ என்னம்மா சொல்ற? நான் உன்னை கழிச்சு கட்டுறதா நீ நினைச்சாலே எனக்கு கவலை இல்ல. முதல்ல உனக்கு கல்யாணம் ஆகணும், அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகணும். என்ன சொல்ற?
அம்மா என்ன சொன்னாலும் சரி.
தீபி, வா வாங்கிக்க.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
என்ன சார் இது அபசகுணமா?
என்னப்பா அது, பழத்தட்டு நீட்டுற வரைக்கும் வந்தாச்சு. யாருக்கும் யாருக்கும் கல்யாணம்னா தெரிஞ்சு கூடாதா?
ஏ, என் தம்பிக்கும் அவன் தங்கிக்கும்
உனக்கு மொத்தம் எவ்வளவு தம்பி?
ஒரே தம்பிதான், அவனேதான்.
மன்மதன் தானே? அவனுக்கு அப்படி கல்யாணம் நடக்கும்?
ஏன் நடக்காது?
அவனுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே.
என்ன சொல்றீங்க?
மன்மதா
கல்யாணம். டேய், என்னடா இது?
அக்கா, இந்த செங்கோட்டை பேசஞ்சர் அந்த பிரயாணிக்காக இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்துச்சு. அவ ஏறல, இவ ஏறுறேன்னா ஏத்திக்கிட்டேன்.
வாய மூடா திருட்டு ராஸ்கல். என்ன தைரியம் உனக்கு? யார கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? நான் ஒருத்தி
நீங்க யார் அவர் அடிக்க?
யார கேட்ட?
நான் ஒண்ணும் கேட்கலையே.
இவன் அடிக்கிறதுக்கு நான் யாரா? யார் என்ன அந்த வார்த்தை கேட்டது? யார் இப்ப அந்த வார்த்தை என்ன கேட்டது? யார் என்ன அந்த வார்த்தை கேட்டது? யார்?
ஏக்கா, துத்து முத்தும் பாக்காத. இப்ப ஒரு ஆம்பளை குரல் கேட்டுச்சா?
ஆமா.
இவாதான் உமா உன்னை கல்யாணம் பண்ணிக்குவா, உமா உன்னை கல்யாணம் பண்ணிக்குவான்னு இத்தனை நாளா சொல்லி என்னை ஏமாத்தின. கடைசி வரைக்கும் அவளும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கல. நானும் எத்தனை நாள் தான் வெயிட் பண்றது?
அதானே
அவளுக்காக காத்திருந்தா கடைசி வரைக்கும் நானும் கல்யாணமாகாமலேயே இருக்க வேண்டியதான், உன்ன மாதிரி.
நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க ஜான்சிகா. என் தங்கச்சி கல்யாணம் நின்னு போனதுக்கு பாதி காரணம் எங்க ஏழ்மையா இருந்தாலும் மீதி காரணம் நீங்க. சம்பந்தம் இல்லாம தொண தொணன்னு சம்பந்தி அம்மாட்ட பேசி அவங்க உஸ்பேத்தி விட்டீங்க. அவங்களும் கோச்சுக்கிட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க.
எப்படி சொல்றதுன்னு எனக்கும் புரியல. இந்த கல்யாணத்துக்கு மூவாயிரம் ரூபாய் நீ கொடுத்ததுனாலதான் என்னால எதுவும் பேச முடியல. நீ மட்டும் இல்லைன்னா சம்பந்தி அம்மா கால்ல விழுந்தோ கையில விழுந்தோ என் பொண்ணு கல்யாணத்தை நானே நடத்தி இருப்பேன். இந்த கல்யாணம் நின்னதுக்கு காரணமே நீதான்.
அக்கா, வாழ்க்கையில எப்பவுமே ஒரு பொண்ணு ஜவஹர் நகர் லேடிஸ் கிளப் பிரசிடென்டாவே இருக்க முடியாது. நல்ல வேளை தட்டு வாங்குற சமயத்துல மாமா வந்து தடுத்தாரு. இல்லைன்னா ரெண்டாவது தடவையும் நிச்சயமான என் கல்யாணம் நின்னு போயிருக்கும்.
போதும் போதும். இனிமே யாராவது எங்க அக்காவை பத்தி ஒரு வார்த்தை பேசுனீங்க, இங்க நடக்கிறதே வேற. அக்காவுக்கு மட்டும் காலா காலத்துல கல்யாணமாயி குழந்தை குட்டிங்கன்னு பிறந்திருந்தா வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கை பாவம், பர்பஸே இல்லாம தண்டவாளத்துல தனியா நிக்கிற ரயில் போட்டி மாதிரி ஆயிப்போச்சே.